Peacemakers of Christo.
நீ பணக்காரனாக இருந்தும் தெய்வ காரியத்துக்கு கை கொடுக்காமல் இருக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் 27வது அதிகாரம் 57வது வசனத்துல, மாலை வேளையானதும் அரிமத்தியா ஊரை சேர்ந்த யோசேப்பு என்னும் பெயர் கொண்ட செல்வர் ஒருவர் அங்கே வந்தார். அவரும் இயேசுவுக்கு சீடராய் இருந்தார். அவர் பிலாத்துவிடம் போய் இயேசுவின் உடலை கேட்டார். பிலாத்தும் அதை கொடுத்துவிட கட்டளையிட்டான். யோசேப்பு அவ்வுடலை பெற்று தூய்மையான மெல்லிய துணியால் சுற்றி தமக்கென்ன பாறையில் வெட்டியிருந்த புதிய கல்லறையில் கொண்டு போய் வைத்தார். அதன் வாயிலில் ஒரு பெருங்கல்லை உருட்டி வைத்துவிட்டு போனார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, பைபிள்ல பார்க்கிறோம் ஆண்டவரே, நீர் யாரிடம் பேசினாயோ இல்லை உன்னிடம் யார் வந்து பேசினார்களோ அவர்கள் ஜீவ புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறார்கள், இந்த திரு விவிலியத்தில் எழுதப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்களை பற்றி பேசப்படுகிறது, பிரசங்கிக்கப்படுகிறது சுவாமி. அரிமத்தியா யோசேப்பு பணக்காரன். ஆனால் ஆண்டவரே, அந்நாள் வரை அவனை பற்றி ஒரு நியூஸும் இல்ல ஆண்டவரே. எப்பொழுது அப்பா அவன் வந்து உன் உடலை பிலாத்துவிடம் கேட்டு, அப்பா உன் உடலை தன்னுடைய வெள்ள துணியினால கட்டி தன்னுடைய கல்லறையில் வைத்தானோ, அவனுடைய இடமெல்லாம் இன்னைக்கு ஆண்டவரே கோயிலாக கருதப்படுகிறது சுவாமி. அரிமத்தியா யோசேப்பு உனக்காக ஆலயத்தையே கட்டி வச்சுட்டு போயிட்டான் ஆண்டவரே. உன்னுடைய கல்லறை இன்று ஆலயமாக இருக்கிறது சாமி. தெய்வீக கர்த்தாவே, இந்த உணர்வுகளை, இந்த ஞானத்தை ஏன் ஆண்டவரே ஒவ்வொரு பணக்காரனும் காசு உள்ளவனும் காசு சம்பாதிக்கிறவனும் உணர மாட்டேங்கிறான் ஐயா. அப்பா, உனக்கு இடம் கொடுத்தால், உன் காரியத்தை தாங்கினால் அவனுடைய பெயரும் சரித்திரத்தில், ஜீவ புத்தகத்தில், பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்படுகிறது என்பதை அவன் மறந்து போறானே சுவாமி. தெய்வமே, செல்வன் செல்வனாகவே மரித்து போகிறான். தெய்வீகத்தை அவனுக்குள்ளாய் கொண்டு வருவதே இல்லை ஆண்டவரே. ஆம் சுவாமி, தேவனாகிய கர்த்தாவே, அரிமத்தியா யோசேப்பு ஓடோடி வந்தான் ஐயா. அப்பா, அவனுக்காக நோண்டி வைத்திருந்த அந்த உன்னத கல்லறையில உன்னை அடக்கம் செய்தான். இன்று அப்பா ஏழைகளுக்கு உதவ, ஆண்டவரே, பசியினால் வாடுகிறவர்களுக்கு சோறு போட, பிச்சை எடுக்கிறவர்களுக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுக்க யாருமே இல்லை ஆண்டவரே. அண்ணன் தம்பி சோறு இல்லைனாலும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அப்பா அம்மா பசினால இருந்தாலும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க ஆண்டவரே. நோயினால வாடுறேன்ப்பா ஐயா, எனக்கு உடம்பு சரியில்லையா, வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போப்பான்னு அம்மா போன் அடிக்குது. வை, உனக்கு வேற பொழப்பே இல்லையா என்று சொல்லுகிற உலகமாக மாறி போச்சு ஆண்டவரே. ஐயா, எனக்கு கை கால்லாம் வலிக்குது ஐயா, வரும்போது ஒரு தைலம் ஏதாவது வாங்கிட்டு வாயான்னா நான் மறந்துட்டேமா, அதுக்கெல்லாம் டைம் இல்லம்மான்னு சொல்ற பிள்ளைங்களா மாறி போயிட்டோமா ஆண்டவரே. தெய்வமே, அன்று அரிமத்தியா யோசேப்பு ஆண்டவரே ஓடி வந்து உன்னுடைய பாடியை வாங்கி ஆண்டவரே கல்லறை கட்டினான் சுவாமி. அப்பா, உன் அண்ணன் தம்பிகள் வல்லை பயந்து போனார்கள், அக்கா தங்கைகள் வல்லை பயந்து போனார்கள் ஆண்டவரே, உற்றா உறவினர் சீடர்கள் வல்லை ஆண்டவரே பயந்து போனார்கள் ஐயா. ஆனால் ஆண்டவரே அரிமத்தியா யோசேப்பு தைரியத்தோடு வந்தான் ஐயா. இன்னைக்கு எத்தனையோ பணக்காரர்கள் அனாதைகளாக மரித்து போகிறார்கள் ஐயா, அடங்காமல் மரித்து போகிறார்கள் சுவாமி. தேவனே, அடக்கம் செய்யக்கூட ஆள் இல்லாமல் மரித்து போகிறார்கள் ஆண்டவரே. அப்பா, உயிர் பிரியும் பொழுது கூட தம் மகன் கூட இல்லாம போறாங்களே ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, ராஜாதி ராஜாவே, இதற்காகவா வாழ்ந்தோம் ஆண்டவரே? அப்பா, வயநாட்டுல மரித்தவர்கள் எத்தனையோ கோடி பணக்காரர்கள் ஐயா ஆண்டவரே, கடைசியில பாடி கூட கிடைக்காம அரை உடலா ஆண்டவரே கை காலா எடுத்து சமாதி பண்ணாங்களே ஆண்டவரே. அப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளாயா ஆண்டவரே நாங்கள் வாழ்வதற்கு எங்களை படைத்தீர் சுவாமி. நாங்கள் விண்ணகத்தை சார்ந்தவர்கள் அல்லவா ஆண்டவரே. தெய்வமே, ராஜாதி ராஜாவே, அரிமத்தியா யோசேப்பு தனக்கென்று ஒரு வான் வீட்டை படைத்துக் கொண்டான் ஆண்டவரே. அதே போல சுவாமி இந்நாளும் ஆண்டவரே ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனுஷியும் ஆண்டவரே உம்மையே பற்றி கொள்ளணும் ஐயா. இந்த உலகத்தை கிடையாது சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, உன்னில் வாழும் பொழுது எங்களுக்கு வெற்றி இருக்கிறது. உன்னில் வாழும் பொழுது நாங்கள் தோல்வியை கடந்து வருகிறோம் சுவாமி. ஆண்டவரே, இறப்பை கடந்து வருகிறோம், நோயை கடந்து வருகிறோம், குழந்தை இல்லா தன்மையை கடந்து வருகிறோம், வேலையில்லா தன்மையை கடந்து வருகிறோம், ஏழ்மையை கடந்து வருகின்றோம், குடும்ப பிரச்சனைகளை கடந்து வருகிறோம், மனைவி கணவனை ஆண்டவரே அன்பு செய்து வாழக்கூடிய கிருபையை ஆண்டவரே பெற்று வருகிறோம் சுவாமி. தெய்வமே, ராஜாதி ராஜாவே, நான் உன் மடியில படுக்கணும் ஆண்டவரே. நான் மரணப்படும் பொழுது ஆண்டவரே நான் உன் மடியில படுக்கணும் ஆண்டவரே. தெய்வமே, ஆக்சிடென்ட்லயோ தேவையில்லாம ஆண்டவரே மருந்து குடிச்சோ ஆண்டவரே தற்கொலை செய்து கொண்டோ இல்ல பயங்கரமான நோய்களினாலோ மருத்துவமனையிலோ என்னுடைய உயிர் போகக்கூடாது. உயிர் போச்சுன்னா உன்னுடைய மடியில போகணும் ஆண்டவரே, உன் மேலேயே படுத்துக்கிட்டு நான் சாகணும் என்று ஆசிக்கிறேன் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, உன்னில் வாழக்கூடிய கிருபையை எங்களுக்கு கொடுப்பீர் என்றும் ஆண்டவரே, ஒவ்வொரு பணக்காரனையும் மாற்றி தெய்வீக காரியங்களை செய்யக்கூடிய அந்த கடின இருதயத்தையும் பணத்தை பற்றி கொண்ட இருதயத்தையும் உடைத்து ஆண்டவரே இயேசுவே தெய்வீக காரியங்களுக்கு அள்ளி கொடுக்கிற மனதை பிள்ளைகளுக்கு வாரி வழங்க வைப்பீர் என்று மனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு 2 மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, 3 பூசை, 5 பூசை, 7 பூசை, 9 பூசை, 12 பூசை, 33 பூசை, இல்ல 77 பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு 100 ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை இது மத்தியானம் 12 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு, சாயந்தரம் 7:30 மணிக்கு, ராத்திரி 9 மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி 100 ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டுல ஒரு சின்ன சோலார் லைட்டு நீங்க ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். ஒரு 3 வீட்டுல, ஒரு 5 வீட்டுல உங்க பேரால அந்த வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, பிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு 10 சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ள வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.